சாத்தான் வெளிப்படும் பொழுது அவனுக்கு ஏற்ற மாதிரி சமுதாயத்தை மாற்றுவதற்கான காரியம் தீவிரமாய் நடக்கிறது. எல்லாத்தையும் நம்புற இன்னும் இப்போ அடுத்து என்ன வரப்போகிறது தெரியுமா உங்களுக்கு? அடுத்து வரப்போகிறது, இப்போவே சிப்பு கண்டுபிடிச்சிட்டாங்க. அரிசியை விட சின்ன சிப், அரிசியை விட நம்ம ஊர் அரிசியை விட சின்ன சிப் கண்டுபிடிச்சிட்டாங்க அமெரிக்காவில். அந்த சின்ன சிப்புக்குள்ள 20 லட்சம் இன்ஃபர்மேஷனை அதில் உள்ள பதிக்க முடியுமா? 20 lakhs information. அதாவது உங்களை பற்றி விவரம், பேர் விவரம், தகப்பனார் பேர், குடும்ப விவரம், பேங்க் நம்பரு, உங்களுடைய லைசன்ஸ் நம்பரு, உங்களுக்கு உங்களுடைய வீட்டு அட்ரஸ், உங்களை பற்றி முழு விவரத்தை உள்ள வைக்க முடியும். சின்ன அரிசி மாதிரி. அந்த அரிசி மாதிரியை நெத்தியிலையோ வலது கையிலையோ நீங்கள் பதித்து கொள்ளலாம் என்று அறிவிச்சிட்டாங்க. இனி அடுத்து சீக்கிரத்தில் வரப்போது விரும்புகிறவங்க இப்பவே பதித்து கொள்ளலான்னு. அந்த கிறிஸ்துவனுடைய வருகை வெளிப்படுகிற காலம் சமீபித்து விட்டது.
மணிகண்டன், தற்போது அங்கு பாதிக்கப்பட்டவர்கள் அவ்வளவு பேர் இருக்கிறாங்க. நமக்கே ஒரு செய்தி வந்துருச்சு. இது தொடர்பா தற்போது வரைக்கும் மாவட்ட நிர்வாகத்துக்கு எந்த ஒரு தகவலும் போலையா? அதிகாரிகள் யாருமே அங்க வரலையா?
வணக்கம் பானு. அந்த பகுதிக்கு வரக்கூடிய அந்த நிவாரணப் பொருட்கள் அனைத்தும் மேலிடத்திலிருந்து என்ன கூறப்பட்டுள்ளது என்றால், நிவாரணப் பொருட்கள் அனைத்தும் ஸ்ரீவைகுண்டம் வட்டாட்சியர் அலுவலகம் மற்றும் ஸ்ரீவைகுண்டம் அந்த யூனியன் அலுவலகத்திற்கு மட்டுமே போய் சேர வேண்டும், இடையில் எதையுமே இறக்க வேண்டாம் என கூறிய மேலிடத்திலிருந்து கூறியதாக அந்த நிவாரணப் பொருட்களை கொண்டு வந்தவர்கள் தெரிவித்துள்ளனர். எனவே அவர்கள் நாங்கள் என்ன செய்யட்டும், இந்த எங்களுக்கு இப்படி சொல்லியிருக்காங்க, அதனால நாங்க அங்கதான் கொண்டு இறக்குவோம், ஊரில் அப்படி இருந்தாலும் எங்களை இறக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க மேலிடத்திலிருந்து அப்படின்னு ஒரு தகவல் அந்த ஓட்டுநர் வந்து நமக்கு பிரத்யேகமா தெரிவிச்சிருக்காரு. அந்த அடிப்படையில தான் அவங்க எல்லாரும் அந்த கண்ணுக்கே இவங்க கஷ்டப்படுறாங்க, இவங்களுக்கு பொருள் தேவை, நிவாரணம் தேவைன்னு தெரிஞ்சும் அந்த பொருட்கள் அனைத்தும் ஹெட் குவார்டர்ஸ்க்கு தான் கொண்டு போவோம்னு கொண்டு போயிட்டு இருக்காங்க பானு. இதனால் மாவட்ட நிர்வாகம், மாவட்ட ஆட்சியர் அவர்கள் இது குறித்து உடனடியாக தலையிட்டு இந்த விவகாரத்துல அனைத்து சுற்றுவட்டார கிராமங்களுக்கும் சென்று அந்த நிவாரணப் பொருட்கள் போய் சேருகிறதா என்பது குறித்து கண்டறிய ஒரு குழு ஒன்றை அமைத்தால் மிகவும் நலமானதாக இருக்கும் என்பது நமது சத்தியம் தொலைக்காட்சி மாவட்ட நிர்வாகத்திற்கு கோரிக்கை வைக்கிறது பானு.
மோகன் சி லாசரஸ் அவர்கள் டிசம்பர் 9ஆம் தேதி ஒருங்கிணைப்பு கிறிஸ்தவர்கள் மாநாடு வைக்கிறதா இருந்தது YMCAவில். அது பல என்ன காரணம்னு சொல்லாத அதை 9ஆம் தேதி மாற்றி வச்சார். 9ஆம் தேதியை ரத்து செய்து கால வர இல்லாத தேதி பின்னர் அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அதோட விட்டுட்டார். அதுக்கப்புறம் டிசம்பர் மாதம் என்ன செஞ்சார் அவர், என்எல்ஏஜி கிண்டி என்எல்ஏஜி சர்ச்சுக்கு வந்து மெசேஜ் கொடுத்தாரு. அப்போ வந்து அமெரிக்காவில் 20 லட்சம் மெமரி பவர் கொண்ட ஒரு சிப்பு கண்டுபிடிச்சிட்டாங்க. அந்த சிப்பை வந்து நம்முடைய நெத்திலையும் கையிலையும் பதிச்சுட்டு போனால் இப்படி அவங்க ஸ்கேன் பண்ணும்போது இப்படி காட்டினா போதும், நம்முடைய செல்ஃபோன் காட்ட தேவையில்ல, பேன் கார்டு காட்ட தேவையில்ல, ஆதார் கார்டு காட்ட தேவையில்ல, எந்த கார்டு காட்ட தேவையில்ல, எல்லா டீட்டெயிலும் அதுலேயே இருக்குது. அந்த மாதிரி ஒரு சிப்பு கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அந்த சிப்பை நீங்கள் பதிச்சிட்டீங்கன்னா அவ்வளோதான். அந்த சிப்பை நீங்கள் உள்ளங்க கையிலையோ இல்லை நெற்றிலையோ பதிச்சிட்டீங்கன்னா, பதித்து கொண்டீர்களானால் நீங்கள் அவ்வளோதான்.
அதாவது இந்த அறிவியல் வந்து எல்லா மனுஷனுடைய வேலைகளை குறைச்சிக்கிட்டே வருது. அவனுடைய பாரத்தை குறைச்சிக்கிட்டே வருது. கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடுன்னு ஒரு பாட்டு இருக்கு. அதே மாதிரி இந்த அறிவியலானது மனிதனுடைய பாரத்தை, சிந்தனை சக்தியை குறைச்சிட்டே வருது. டென்ஷனை குறைக்குது. சிந்தனை சக்தினா டென்ஷனை குறைக்குது. ஐயோ இது இல்லையே, அது இல்லையே, இதை மறந்துட்டு வந்துமே, அதை மறந்துட்டு வந்துமே, ஐயோ வாஷிங் மிஷின் துணி போட்டுமே அது எடுக்கலையே. இன்னைக்கு வாஷிங் மிஷின் வந்து எவ்வளோ வேலைகளை குறைச்சிச்சு. 10 ஆள் கூட இருக்கிற மாதிரி அந்த வாஷிங் மிஷின் கூட இருக்குது. இந்த மாதிரி ஒரு அறிவியல் கண்டுபிடிப்புகள் வந்து மனுஷனுடைய வேலைகளை குறைக்குது, அவனோட உடம்பு வலியை குறைக்குது. இதை பற்றிலாம் பெருமை பேச மாட்டார் இந்த மோகன் சி லாசரஸ். இதை பற்றிலாம் பெருமை பேச மாட்டார். அதை அங்கே கண்டுபிடிச்சா, இதை இங்கே கண்டுபிடிச்சா, அது வந்து அந்தி கிறிஸ்து, இது அந்தி கிறிஸ்து, இது ஒன்று பரலோகம் கொண்டு போகுது, இது ஒன்று நரகத்துக்கு கொண்டு போகும். இப்படிலாம் மக்களை பயமுறுத்தி மயக்கி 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 மடனிலாகிட்டார். இன்னைக்கு மோகன் சி லாசரஸ் எல்லாரையும் மடனிலாகிட்டார். மூடதனத்தை முட்டாள்தனத்தை வழிநடத்துகிறார் இன்றைக்கு மோகன் சி லாசரஸ். அன்னைக்கு இவ்வளோ விவரம் தெரியல மோகன் சி லாசரஸ்க்கு. டிசம்பர் மாதம் சென்னையில் இவ்வளோ புயல் வெள்ளம் மழை வருதுன்னு தெரியாதா? சரி, இதை விடுங்க. இப்போ தூத்துக்குடி 4 மாவடியில் மிதக்குது. இதை பற்றி ஒரு வார்த்தையும் சொல்லாத மோகன் சி லாசரஸ், நான் பெரிய தீர்க்கதரிசி, நான் பெரிய ஞானி, நான் பெரிய அறிவாளி, எனக்கு தான் வேதம் முழுசா தெரியும், நான் பைபிளை பல வருஷமா படிச்சிருக்கேன், ஊர் உலகெல்லாம் சுத்தி இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிறேன் என்று நினைத்துக் கொண்டிருக்கிற சொல்லிக் கொண்டிருக்கிற மோகன் சி லாசரஸுக்கு 4 மாவடி தண்ணியில மிதக்குன்னு தெரியாதா? கிறிஸ்தவர்கள் வந்து கதை கேட்டு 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 அவங்களுக்கு பழக்கமாயிடுச்சு. யாராவது ஏதாவது சொல்லிட்டு இருந்தால் அந்த கதை கேட்பாங்க, ஓடி ஓடி கதை கேட்பாங்க. தன்னுடைய வேலைகள்லாம் விட்டுட்டு சாப்பாடு கூட செய்யாத, சாப்பிடாத, பாத்ரூம் இருக்கிற வீட்டில் இருக்கிற பாத்ரூம் அழுக்கு பண்ணிட்டு அதை க்ளீன் பண்ணுறது கிடையாது, அழுக்கு பண்ணிட்டு ஓடி யாராவது உலகிட்டு இருந்தாங்களா பைபிளை வச்சு, பைபிள் ஒரு நல்ல விஷயத்தை சொன்னாலும் கேட்கலாம். எம்மா சிப்பு வரும்போது ட்ரெயின் மேலே பறக்கும் போது எங்கேயாவது பறந்துட்டு போட்டியா? ட்ரெயின் மேலே பறந்தான்னா அது தண்ணியில் ஒன்றா, தண்ணீரில் ஒன்றா ட்ரெயின். பைபிள் ஒரு நல்ல விஷயத்தை சொல்றது கிடையாது. மோகன் சி லாசரஸ் இவரை பின்பற்றுகிற இவரை முன்மாதிரியாக வச்சு இன்னைக்கு எத்தனையோ கள்ள போதகர்கள் உருவாக்கிட்டாங்க. இவர் தான் தலைமை, இவர் தான் அப்பா, அவங்களுக்கெல்லாம் இவர் தான் தகப்பன். இந்த மாதிரி கிறிஸ்தவம் ஒரு கேடுகட்ட நிலைமையில, ஒரு கீழ்த்தனமான நிலைமையில போய் நிற்கின்ற கிறிஸ்தவம்.
பைபிள் ஒரு வாழ்வியல் புத்தகம். நம்முடைய வாழ்க்கையை வசனங்கள்ல மறைச்சு வச்சிருக்குது. அன்றாட வேலைகளை மறைச்சு வச்சிருக்குது அந்த பைபிள். நமக்கு தேவையான கல்வியை மறைத்து வைத்திருக்கிறது பைபிள். அது ஒரு வாழ்வியல் புத்தகம். நம்முடைய வாழ்க்கை வரைபடம் அந்த பைபிள்ல வசனத்துல மறைஞ்சிருக்குது. அதை ஆராய்ச்சி சொன்னது ஒருத்தரும் கிடையாது. அதனால இன்றைக்கும் வறுமை, வியாதி, குடும்ப பிரச்சனை, சமாதானம் இல்லை, சந்தோஷமான வாழ்க்கை இல்லை, பணப்பற்றாக்குறை. பாஸ்டர் பாதி அரைசா போறாரு, ஹாஸ்பிட்டல் போய் படுத்துக்கிறாரு. பைபிள் என்ன அது ஒரு மந்திர புஸ்தகம் யோசிச்சான். அது ஜீபூம்பா புத்தகம் பைபிளு, மாய மந்திர புத்தகம் பைபிளு. அது தலைமாட்டில் வச்சுட்டு படுத்தினா நமக்கு நல்லா தூக்கம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு தவறாக தான் இங்க இந்த பைபிளை கையாண்டுக்கிறான். எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.